இயற்கையின் அற்புத அடர் வனப்பகுதி கேர்ன்கில்லை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது ஊட்டியில் இப்படி ஒரு இடம் இருக்கான்னு சொன்னால் அனைவரும் வந்து ஆச்சரியப்படும் வகையில் தான் சூப்பரான ஒரு கோடைக்கேற்ற ஒரு ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய மரங்களுக்கு நடுவாக பார்த்தீங்கன்னா அழகான தொங்கு பாலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் நடந்து செல்லும் அனுபவம் வந்து வாழ்க்கையில் என்றுமே மறக்க முடியாமல் தான் இருக்கும். பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டாச்சு, குடும்பத்துடன் எங்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் திட்டமிடுவீங்க இல்லையா? பெரும்பாலானவர்கள் வந்து மறக்காமல் வந்து இந்த ஊட்டியை தான் பார்க்க செல் செல்வார்கள். ஊட்டியில் வந்து பார்க்க வந்து தாவரவியல் பூங்கா, அவலாஞ்சி ஏரி, அது மட்டும் இல்லாமல் கல்கட்டி நீர்வீழ்ச்சி, முதுமலை தேசிய பூங்கான்னு பல இடங்கள் இருந்தாலும் இந்த வந்து கேர்ன்கில் அப்படின்ற இந்த மிகவும் வித்தியாசமாக ரசிக்கக்கூடிய இந்த இடம் இருக்கிறது இல்லையா? இது வந்து நீலகிரி வந்து வனக்கோட்டத்தின் வந்து கட்டுப்பாட்டில் வந்து காணப்படுகிறதாம். ஊட்டி மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து எமல்ராட்டு செல்லும் சாலையில் வந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரு புறங்கள்லையும் அடர்ந்த மரங்களுடன் காணப்படும் இந்த இடம் மக்களை வந்து வெகுவாக கவர்ந்து வருகிறது. ஊட்டியில் கேர்ன்கில் வந்து வனப்பகுதி நீலகிரி மாவட்ட வனத்துறையால் வந்து சூழல் சுற்றுலாவாக வந்து செயல்பட்டு வருகிறது. இது வந்து சிறுத்தை புலி, கடமான், காட்டெருமை, மலபார் அணில், நீலகிரி லாங்கூர் குரங்கு போன்ற வனவிலங்குகளும் பல்வேறு பறவைகளும் வந்து வாழ்விடமாக இருக்கிறதா. உயரமாக வளர்ந்து நிற்கக்கூடிய இந்த மரங்கள் அரிய வகை பறவைகள் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகளை வந்து கவரக்கூடிய வகையில் பல்வேறு மலர் செடிகள் பூத்து குலுங்கி வந்து நிற்கிறதுன்னு சொல்லலாம். வனவிலங்குகளும் பறவைகளும் என இயற்கை சூழல் நிறைந்த இந்த கேர்ன்கில் வனப்பகுதி சுற்றுலா தலமாகவும் வந்து செயல்பட்டு வருகிறது. சிறிய வாகனங்கள் மட்டுமே வந்து செல்லக்கூடிய இரண்டு பக்கங்கள்லையும் வந்து மரங்கள் அடர்ந்த ஒரு குறுகிய சாலையில் வந்து சிறிது தூரம் சென்றீங்கன்னா அடர்ந்த காடுக்குள்ளே வந்து வனத்துறை செயல் விளக்க கட்டிடம் வந்து ஒன்று காணப்படுகிறதாம். அதற்கு அருகில் தான் வந்து டிக்கெட் கவுண்ட் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கேர்ன்கில்லை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.